உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது தாக்குதலை கண்டித்து நடைபெற்ற கண்டன கூட்டத்தில் உயர்ந்த பொறுப்புகளில் இருந்தாலும் நம்மை கீழ்ஜாதிக்காரர்களாக பார்ப்பதுதான் ஸநாதனம் என்றும் சனாதனத்திற்கு எதிராக பேசக்கூடாது என்பதற்காகவே இந்த மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் பேசியிருக்கிறார். சபரிமலையை தொடர்ந்து வைக்கம் மகாதேவர் கோவிலிலும் முப்பத்தோரு பவுன் தங்கம் காணாமல் போனது அம்பலமாகியிருக்கிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சம் இந்தியர்கள் ஜப்பான் செல்ல விசா வழங்கப்படும் என்று ஜப்பானிற்கான துணை தூதர் தகவல் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டு முதல் ப்ளஸ் ஒன் மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி ஆளும் மாநிலங்களை ஒன்றிய அரசு புறக்கணிப்பதாக பிரியங்கா காந்தி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். தந்தை பெரியார் இயற்றிய அறிவு சுடர்தான் திராவிட மாடலின் கல்வி முன்னேற்றத்திற்கு வழிகாட்டியாக உள்ளது என்று கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் தெற்காசிய மன்றத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் உரையாற்றியிருக்கிறார்.